இல்லை, நான் ஆக்சுவலி வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து ஏறக்குறைய பதினஞ்சு வருஷமாக வந்து எம மூலையில் தான் பூஜை ரூம் வச்சுட்டு இருந்தேன்.
ஸ்டார்ட் பண்ணி. ஓகே.
ஸோ இப்போ இவருடைய இது பார்த்துட்டு பிறகு தான் என்ன பண்ணேன், கிஜ இது ஈசானிய மூலை, இது சாரி தென்கிழக்கு மூலையில் இருக்கிற வடமேற்கு மூலைக்கு இப்போ பூஜை ரூம் மாற்றிருக்கேன் நான்.
ம்.
ஸோ அது மாற்று வந்து அதுவே ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குது.
நல்ல மாற்றம். ம்.
அதுக்கு மாற்றியாச்சு மாற்றியாச்சு இவருடைய வீடியோ பார்த்தே மாற்றியாச்சு.
மாத்திருக்கீங்களா இல்ல மாத்த போறீங்களா? மாத்தியாச்சு. ஓகே. இவரோட வீடியோ பார்த்து மாத்திட்டாங்க.
வீடியோ ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஒன் ஆஃப் இயர்ஸாக இவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி. ஓகே.
இப்போ அந்த வீடியோ பார்த்து அந்த அந்த இதுபடி மாற்றி வச்சுருக்கோம்.
மா
அதுக்கடுத்து எங்களுக்கு வடமேற்கு மூலையில் பிரச்சனை இருக்குது. காலையில் நேற்று வரும்பொழுதே சொல்லிட்டார், இந்த ரிவாண்டா பேட்ச் எல்லாருமே வந்து வடமேற்கு இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஆக்சுவலி சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லார்கிட்ட பேசும்பொழுதுமே அந்த வடமேற்கு மூலை பிரச்சனை இருக்குது. இவர் வந்து ரேண்டமாக வந்து சொன்னார், இந்த ரிவாண்டா குரூப்பே வந்து வடமேற்கு மூலையில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் ரெண்டு நாளாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா.
ம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மற்ற பிரச்சனை இருக்கோ இல்லையோ அந்த வடமேற்கு மூலையில் பிரச்சனை இருக்குது. ஸோ இதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான், பெரிய வேணா வேறு யாரும் சொல்ல முடியுது அந்த மாதிரி.
பெரிய மாற்றம். கரெக்ட்.
ருவாண்டா பேட்ச், ருவாண்டா பேட்சில் ஸ்டூடெண்ட் ஜாஸ்தி. அடுத்தது ஆகாஷ் பேட்சில் இன்னும் அதிகமாக வரும். இப்போ அஞ்சு பேட்சுக்கு நான் டெஸ்ட் வைப்பேன், அஞ்சு பேட்சுக்கு எக்ஸாம் வைப்பேன், அஞ்சு பேட்சுக்கு ப்ராக்டிக்கல் வைப்பேன். இதில் எந்த டீம் நல்லா அடித்து மேலே தூக்கிட்டு வருதோ அவங்களுக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வைப்பேன். புரியுதுங்களா? அதில் எனக்கு தெரிஞ்சு மேபி ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு ஏ பேட்சுக்கு இருக்குது, ருவாண்டாக்கு இருக்கு. நான் சொல்ல, நீங்களே கற்பனை பண்ணிக்கினீங்க. ஆனால் ருவாண்டா பேட்சுக்கு நல்ல புரிதல் இருக்குது. சொல்ல முடியாது, டி பேட்சில் யாருமே பேசல, அமைதியாக இருந்தாங்க. ஒருவேளை கிரிமினல் பைபிளை நல்லா உள்வாங்கி கூட வச்சிருக்கலாம், நம்ம யாரையும் நம்ப முடியாது. ஆனால் எல்லாமே வாஸ்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் சும்மா நான் வந்தேன், பீஸ் கட்டினேன், படித்தேன், போயிட்டேன்னு இருக்கக்கூடாது. பெரிய லெவல் சாதனை புரிய வேண்டும். பிஎம்கே வாஸ்து அகாடமியுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? நான் மறைந்தாலும் இந்த கலையை நான் கொடுத்துட்டு போகிறேன். நீ முத்துராமலிங்க தேவர் எப்படி இருக்கார், காமராஜர் எப்படி இருக்கார், நீங்கள் மெழுகு சிலைலாம் வைக்க வேணாம். சப்ஜெக்டை கரெக்டாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். நான் இல்லைனாலும் என் சப்ஜெக்ட் என்ன பண்ணணும், பேசணும், நிற்கணும்.